ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம வந்து நிலத்தெல்லாம் நல்லா உழுதுருந்தோம். அதுக்கப்புறம் தழைலாம் வெட்டி போட்டு டிராக்டரெல்லாம் வர வச்சு சேடெல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம வந்து டிராக்டரை வச்சு நல்லா உழுதோம் இல்லையா, அதனால் வந்து வரப்பெல்லாம் வந்து இடிஞ்சிருக்கும். அந்த வரப்பெல்லாம் வந்து இப்போ நல்லாவே வந்து கட்ட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மேட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து பள்ளத்தில் போட போகிறோம். அப்போ தான் வந்து சரிசமமாக வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து ஏரெல்லாம் உழுகிறதுக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நாற்று நட சொல்லியும் நல்லா இருக்கும். அதனால் வந்து இந்த வேலை தான் நம்ம இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை வந்து அண்டை வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சேத்து வரப்பு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நானும் அப்பாவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருந்த மண்ணெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போட ஆரம்பித்தோம். கடைசியில் வந்து வரப்பெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். ஸோ கடைசியாக வந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இதோட இந்த வேலை வந்து முடிய போகிறதில்ல. இதில் வந்து இன்னுமே வேலை அதிகமாக இருக்குது. நாளைக்கு வந்து டிராக்டர் வரப்போகுது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அவங்க இன்னும் நல்லாவே வந்து ஏரெல்லாம் உழுகுவாங்க. அதாவது நம்ம தலைலாம் வெட்டி போட்டோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கணும். அது இல்லாமல் இந்த நிலத்துல நம்ம வந்து வாழைத்தோட்டம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கன்று, வாழைத்தண்டு, வாழைப்பூ இது எல்லாமே வந்து மக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகும். இதெல்லாம் மக்கிட்ட பேருக்கு திரும்ப வந்து டிராக்டர் வந்து நல்லா ஏரெல்லாம் உழுகும். அதுக்கப்புறம் வந்து சதரை ஓட்டுவாங்க, அதாவது ஈக்குவல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நாற்றெல்லாமே வந்து நடுவோம். ஸோ அந்த வீடியோலாம் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வேறு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு பிளாகில் நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, see you, take care.